பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு போகுதம்மா. இன்று வந்த இந்த மயக்கம்.
அறுவை சிகிச்சையின் போது மயக்க மருந்து எப்படி செயல்படுகின்றது? அறுவை சிகிச்சை என்று கேட்டாலே பலருக்கும் பயமும் பதற்றமும் ஏற்படுகின்றது. ஆனால் நவீன மருத்துவத்தில் மயக்க மருந்து அனஸ்தீசியா இருப்பதால் அறுவை சிகிச்சை வலியின்றி சிரமமும் இன்றி நடைபெற முடிகின்றது. அனஸ்தீசியா என்பது வெறும் தூக்க மருந்து அல்ல. இது நம் உடலின் நரம்பு செயல்பாட்டை கட்டுப்படுத்தி வலியை உணராமல் நோயாளியை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவுகின்றது. வலியை உணரும் முறை. நம் உடலில் எங்காவது காயம் ஏற்பட்டால் அங்குள்ள நரம்பு முடிகள் சிக்னல்களை மூளைக்கு பரிமாறுகின்றன. மூளை அந்த சிக்னலை வலி என்று உணர்கின்றது. அறுவை சிகிச்சையில் வெட்டுதல், தையல் போடுவது போன்ற செயல்கள் மிகவும் வலியை தரக்கூடியவை. அதனால்தான் மயக்க மருந்து அவசியமாகின்றது. மயக்க மருந்தின் வகைகள். லோக்கல் அனஸ்தீசியா குறிப்பிட்ட இடத்தை மரத்து போகச் செய்வது. உடலின் சிறிய பகுதியில் மட்டும் வலி உணர்ச்சியை நிறுத்துகின்றது. உதாரணம் பல்லுக்கான சிகிச்சை. பிராந்திய மயக்கம் ரீஜனல் அனஸ்தீசியா ஒரு பகுதியை முழுவதும் மயக்கமாக வைக்கின்றது. உதாரணம் குழந்தை பிரசவத்தில் பயன்படுத்தப்படும் ஸ்பைனல் அனஸ்தீசியா. முழுமையான மயக்கம் ஜெனரல் அனஸ்தீசியா நோயாளி முழுமையாக உணர்வை இழந்து முழு உடலும் வலியின்றி இருக்கும் நிலை. இது பெரிய அறுவை சிகிச்சைகளில் பயன்படுத்தப்படுகின்றது. அனஸ்தீசியா எப்படி செயல்படுகின்றது? மயக்க மருந்துகள் மூளை மற்றும் நரம்பு செல்களில் செயல்பட்டு நரம்பு சிக்னல்கள் பரவுவதை தடுக்கின்றன. மூளை வலி சிக்னல்களை உணர முடியாத நிலையை ஏற்படுத்துகின்றன. சில மருந்துகள் நோயாளியை ஆழ்ந்த தூக்கத்தில் வைக்கின்றன. சுவாசம், இதய துடிப்பு போன்ற முக்கிய செயல்பாடுகள் அனஸ்தீசியாலஜிஸ்ட் எனப்படும் நிபுணர்களால் கண்காணிக்கப்படுகின்றன. நோயாளியின் பாதுகாப்பு. அறுவை சிகிச்சையின் போது நோயாளியின் இதய துடிப்பு, இரத்த அழுத்தம், சுவாசம் போன்றவை தொடர்ந்து கண்காணிக்கப்படுகின்றன. மருந்தின் அளவு சரியாக கட்டுப்படுத்தப்படுகின்றது. அறுவை சிகிச்சை முடிந்ததும் மருந்தின் தாக்கம் குறைந்து நோயாளி மீண்டும் விழித்துக் கொள்கின்றார்.
சாத்தியமான பக்க விளைவுகள். சிலருக்கு மயக்கம், தலைவலி, வாந்தி போன்ற சிறிய பக்க விளைவுகள் ஏற்படக்கூடும். ஆனால் நவீன மருத்துவ தொழில்நுட்பம் காரணமாக பெரிய சிக்கல்கள் மிகவும் அரிதாகவே நிகழ்கின்றன. நிறைவாக, மொத்தத்தில் அனஸ்தீசியா என்பது மருத்துவத்தில் ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு. இது அறுவை சிகிச்சையை வலியின்றி பாதுகாப்பாக மாற்றி மில்லியன் கணக்கான உயிர்களை காப்பாற்றி வருகின்றது. அடுத்த முறை அறுவை சிகிச்சை என்றால் அதற்கு பின்னால் செயல்படும் இந்த மாயமான மயக்க மருந்தின் சக்தியையும் நினைவில் கொள்ளுங்கள்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.